Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு இந்த வருஷத்தோட கடைசி சந்திர கிரகணம் நிகழ இருக்குது. இந்த வருஷத்தோட கடைசி சந்திர கிரகணம் இதுதான். இது வந்து நாளைக்கு என்ன டைமிங்கில் இருக்குது, எந்த டைமிங்கில் இது வந்து உச்சமடையும், இந்த சந்திர கிரகணத்தை பார்த்து கர்ப்பிணி பெண்கள் பயப்படணுமா, என்ன மாதிரி விஷயங்களை பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, ஒரு கிரகணம்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்ட் லேடிஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தோட கடைசி சந்திர கிரகணம் நாளை, அதாவது 18ஆம் தேதி புதன்கிழமை வந்து நிகழ இருக்கு. எந்த தேதியில நடக்குது, எந்த டைமிங்ல நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காலை 6:11 பகல் 10:17 வரைக்கும் நடக்குது. இது உச்சமடையும் நேரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 8:14க்கு உச்சமடையும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது இங்க தெரியுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இங்கே நம்ம தமிழ்நாட்டில் வெறும் கண்ணால் பார்க்க முடியாது, தமிழ்நாட்டில் தெரியாது. இன்னொன்று, இது வந்து பகல் நேரத்தில், அதாவது சூரியன் இருக்கிற டைமில் நடக்கிறதுனால கொஞ்சம் இதோட பவர், இதை நம்ம பார்க்கறதுக்கான வாய்ப்பு எல்லாமே கம்மி தான். பட் இருந்தாலும் கிரகணம் நடக்கிறது நடக்க போகுது. ஸோ அதனால நம்ம கர்ப்பிணி பெண்கள் வந்து சில நேரங்களில் இந்த கிரகணம் அப்படின்னாலே வந்து நம்ம சில விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. ஸோ அதுக்காக தான் இதில் வந்து நீங்கள் என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். நாளைக்கு இந்த 4 மணி நேரமும் நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் வந்து சாப்பிடலாம், தண்ணி குடிக்கலாம், எப்பயும் போல் நார்மலாக நீங்கள் உங்களோட வேலைகளை செய்யலாம். அத்தியாவசியமான விஷயங்களுக்காக நீங்கள் வெளியில் போகணும், நீங்கள் வந்து ஒரு ஸ்கேன் எடுக்க போகணும், இல்லை வேலைக்கு போகிறீங்க, இல்லை ஏதாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்காக போகிறீங்க அப்படின்னா, இன்னொன்று ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க, ஆனால் போயிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்க போகிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக போகலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து லேப்டாப்பில் ஒர்க் பண்ணணும், நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கீங்க அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாளைக்கு இந்த 4 மணி நேரத்துக்காக பயந்துக்கிட்டு நிறைய பேர் வந்து சரியாக தண்ணி குடிக்காமல், சரியாக யூரின் போகாமல், காலையில் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் சாப்பிடாம வெறும் வயிறோட இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து தப்பு பண்ணிடாதீங்க. நீங்கள் வந்து நார்மலாக சாப்பிடலாம், தூங்கலாம், எல்லாமே பண்ணலாம். என்ன அந்த ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் வந்து புவியீர்ப்பு விசை வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதோட அந்த இதுவும் கிராவிட்டியும் வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதனால கொஞ்சம் கூர்மையான பொருட்கள், அதே மாதிரி கொஞ்சம் ஹெவியான பொருட்களை நீங்கள் வந்து கையாளும் போது கொஞ்சம் கவனமாக பயன்படுத்தணும், அவ்வளோதான். அது பண்ணவே கூடாது அப்படிங்கிறது இல்லை, கொஞ்சம் கவனமாக நீங்கள் கையாளுறது நல்லதாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நேரம் மொபைல் யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு அந்த ஒரு 4 மணி நேரமும் அதுக்காக ஃபோனே பேசக்கூடாது அப்படின்றது இல்லை, மொபைலே பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுல கொஞ்சம் மற்ற நாள் நம்ம அதிகமாக அதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த டைமில் வந்து அதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. மற்றபடி நீங்கள் எப்பயுமே ரொம்ப பயப்படணும், ரொம்ப கவலைப்படணும், இதுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து அப்படியே பயப்படணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனாலும் நம்ம முன்னோர்கள் வந்து கிரகணம் அப்படின்னாலே கர்ப்பிணி பெண்கள் சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதை வந்து நம்ம கண்மூடித்தனமாக அதுக்காக நம்பாமையும் இருக்க முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அனாவசியமாக இந்த ரொம்ப வெயிலில் வெளியிலேயே இருக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. கூர்மையான பொருட்கள், கனமான பொருட்களை பார்த்து கையாளுங்க. இது மட்டுமே போதுமானதாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ண முடியும். Okay friends, bye, thank you.